நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இயேசுனுடைய சீடர்கள் தாங்கள் அழைக்கப்படுவதற்கு முன்பாக அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படியாக சீமோன் பேதுரு கூட ஒரு மீனவன், மீன் பிடிக்கிறவன். ஒரு முறை அந்த சீமோன் பேதுரு என்ன செய்கிறார், தன்னுடைய கூட்டாளிகளோடு சேர்ந்து கொண்டு இரவு முழுவதும் மீன் பிடிக்க பிரயாசப்படுகிறான். என்னதான் இரவு முழுவதுமாக அவர்கள் மீன் பிடிக்க முயற்சி செய்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஒரு மீனும் அகப்படாத சூழ்நிலையில அவர்கள் வெறுமையாக வந்து கடலிலே இருந்தார்கள். அந்த நேரத்தில் இயேசு ஆண்டவர் அந்த கடற்கரை வழியாக வருகிறார். வருகிற பொழுது அவர் அந்த பேதுருடைய படகில் ஏறி அங்கு கூடியிருந்த எல்லா ஜனங்களுக்கும் தம்மோடு இருந்த மக்களுக்கும் அவர் பிரசங்கம் செய்கிறார். பிரசங்கம் முடித்த பிற்பாடு பேதுருவை நோக்கி, கடலில் வலை போடலாம் வா என்று சொல்லி அழைத்து கொண்டு போறார். ஆனால் பேதுருடைய எண்ணம், இரவு முழுவதுமாக பிரயாசப்பட்டு ஒன்றுமே கிடைக்கல, இப்பொழுது எப்படி நம்ம போக போறோம் என்ற ஒரு சிந்தனை கூட அவன் என்ன செய்யறான், இயேசு ஆண்டவர் கூட போயிருக்கலாம். அப்படி போனதுனால இயேசு ஆண்டவர் சொல்லிய பிரகாரமாக அவன் வலை போட்டான். வலைகள் கிழிகிற அளவிற்காக அவர்கள் அதிகமான மீன்களை பிடித்தார்கள். காரணம், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு, இயேசுனுடைய வார்த்தையை கேட்டு, இயேசுனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லியபடி செய்ததுனால. ஆம் என கண்மாலே, அதற்கு முன்பாக பேதுரு இரவு முழுவதுமாக பிரயாசப்பட்டான். ஆனால் ஆனால் ஒரு மீனும் பிடிக்க முடியல. இயேசானவர் சொல்லிய பிற்பாடு அவருடைய வார்த்தையின்படி செய்ததுனால அவன் வலைகள் கிழிகிற அளவிற்கு மீன்களை பிடித்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் கூட சரி, எவ்வளவோ தோல்விகள், எவ்வளவோ தடைகள் நாம் கண்டிருக்கலாம், எவ்வளவோ இடையூறுகளை நாம் கண்டிருக்கலாம், எவ்வளவோ வேதனைகள் நாம் கண்டிருக்கலாம், எவ்வளவோ முயற்சிகள் நாம் மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பேதுரு போல நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கடவுளுடைய வார்த்தையுடையாக கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்குள்ளாக நாம் நடக்க வேண்டும். அந்த பேதுரு கேட்டா, கீழ்ப்படிந்தான், செய்தான். இன்றைக்கு நாமும் கூட கடவுளுடைய வார்த்தையை கேட்போம், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், கடவுளுடைய வார்த்தையின்படியாக நாம் வாழுவோம். அப்படி வாழுகிற பொழுது, செய்கிற பொழுது இயேசு ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் நாம் இயேசு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொள்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தமது தூய ஆவியை நமக்கு தருகிறார். கடவுளின் பிள்ளைகள் என்கிற அங்கீகாரத்தை கடவுள் நமக்கு தருகிறார். இயேசுவை ஏற்றுக்கொள்கிற பொழுது, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற பொழுது நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றி எல்லாவற்றிலும் வெற்றியை, எல்லாவற்றிலும் மேன்மையை இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அதான் நேரத்துல வேதம் சொல்கிறது. யோவான் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும், அதாவது அவர் நாமத்தில் விசுவாசம் வைக்கிறவர்கள் யாவரும் கடவுளின் பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் கடவுளின் பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை கொடுக்கிறார். We are a children of God. கடவுளின் பிள்ளைகள், எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், எல்லாவற்றையும் செய்வதற்கு கடவுள் தூய ஆவியின் வழியாக நம்மை பலப்படுத்துகிறார். அந்த பேதுருடைய அந்த தோல்விகளை மாற்றின கடவுள் இன்றைக்கு நம்முடைய தோல்விகளை கூட மாற்றி போட்டு ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அப்படியாக எந்த வார்த்தையின்படியாக நாம் இயேசு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக நாம் வாழ வளர தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்து கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த காணொளி வழியாக சந்திப்பதற்கு நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய வார்த்தையை கேட்டு, உம்முடைய வார்த்தைக்குள்ளாக வாழ்ந்து, உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் நடந்து எல்லாவற்றிலும் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு, எல்லாவற்றிலும் மேன்மை அடைவதற்கு கர்த்தர் தாமே எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கூட பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே புதிய ஆண்டை ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதியும். நல்ல குடும்ப வாழ்வு, சமாதானம், ஐக்கியம், ஒற்றுமை தாரும். யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போடும்படியாக சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டுமா கூட நாம் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ்ந்து வளர்ந்து உமக்கு சாட்சிகளாக இருப்பதற்கு கர்த்ததாமே எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.